பாதத்தை அவள் பார்க்கும் பொழுது அவருடைய உள்ளத்திலே தான் செய்த பாவங்கள், தான் செய்த அக்கிரமங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. அல்லேலூயா. இதுவரைக்கும் என்னுடைய வாலிபத்தை, என்னுடைய வாழ்க்கையை வீணாய் அழித்து போட்டனே, கண்ட கிண்ட ஆக்களோடு எல்லாம் என்னுடைய நாட்கள் வீணாய் போய்விட்டது, என் பாவத்தை மன்னியும் நாதா என்று சொல்லி அவருடைய பாதத்தில் பாவ மன்னிப்பின் கண்ணீரை கர்த்தருக்கு அவள் ஊற்றி கொடுத்தாள். கையை தட்டுங்க. ஹல்லேலூயா. பாவ மன்னிப்பின் கண்ணீர், பாவ மன்னிப்பின் கண்ணீர்.
Yes.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையிலே உன்னட்டை எதிர்பார்க்கிறது உன்னுடைய பாவங்களுக்காக, உன்னுடைய அக்கிரமங்களுக்காக அழக்கூடிய ஒரு அழுகையின் கண்ணீரை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்து நடந்து போகும் பொழுது அவரை அடித்தார்கள், அவரை வேதனைப்படுத்தினார்கள். ரத்தம் வீதி வீதியாய் ஓடிக்கொண்டிருந்தது. எருசலேமின் ஸ்திரீகள் எல்லாம் ஐயோ ஆண்டவரே என்று மார்பிலே அடித்து அழுதார்கள். உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்தின் அக்கிரமங்களுக்காக அழுது புலம்புங்கள். அந்த கண்ணீரை கர்த்தர் விரும்புகிறார். அந்த கண்ணீரை கர்த்தர் இந்த காலவேளையில எதிர்பார்க்கிறார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த இடத்துல எதிர்பார்க்கிறது ஒரு உள்ளமுடைகிற கண்ணீர். என்னுடைய மனைவி அடிச்சிட்ட ஆண்டவரே, தேவையில்லாம வீட்டுல சண்டை போட்டுட்டேன் ஆண்டவரே, என்னுடைய கணவனோடு நான் தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னியும். அந்த கண்ணீரை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.
ஆமென்.
சும்மா வாய் வார்த்தைகள் அல்ல பிரியமானவர்களே. ஆலயத்துக்கு வந்துட்டு பிரைஸ் லார்ட் சொல்லிட்டு போறதல்ல. இயேசு கிறிஸ்து இந்த இடத்துக்கோ உங்களுடைய வீட்டுக்கோ வருவார் என்றால் அவர் முதலாவது உங்கள்கிட்ட கேட்கிறது, என்னுடைய கண்ணீர் எங்கே? என் பாதத்தை உன் கண்ணீர்களால் நனைத்து விடுவாயா என்று சொல்லி தன்னுடைய பாதத்தை ஆண்டவர் உங்கள் முன்பதாக வைத்திருக்கிறார்.
Hallelujah.
அப்படியே நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் பாவம் இல்லை என்று சொல்றீங்களா? நாங்கள் அக்கிரமம் செய்யல என்று சொல்றீங்களா? பைபிள் என்ன சொல்லுகிறது? பாவம் இல்லை என்று சொல்வோமானால் நம்மை நாமே
வஞ்சிக்கிறதா
என்னட்ட பாவம் இல்லை, என்னட்ட பிழை இல்லை, நான் ஒரு தவறும் செய்யல, நான் ஒரு குற்றமும் செய்யல, அவங்க தான் செய்தாங்க, அதுதான் இதுதான் என்றால் வேதம் சொல்லுகிற நீ வஞ்சிக்கிறாய். உண்மையாக நீ ஆராய்ந்தால், உண்மையாக நீ நிதானித்து பார்த்தால், நான் செய்த பாவம் என் கண்ணில் ஈரம் யார் மாற்றக்கூடும் உம்மாலேயாகும். நான் செய்த பாவம்
என்
யார் மாற்றக்கூடும், உம்மாலே ஆகும். என் சகோதரனே, என் சகோதரியே, கர்த்தருடைய காரியங்களில, உலக பிரகாரமான வாழ்க்கையில எவ்வளவு விதமான அசுத்தங்களை செய்தோம். காலையில நான் ஜெபிக்கவில்லையே, காலையில் நான் பைபிள் வாசிக்கவில்லையே, அதை இந்த ஆராதனை நினைக்கும் பொழுது உடைய கண்ணால கண்ணீர் வர வேண்டும். என்னை மன்னியும் ஆண்டவரே, வெள்ளன் எழும்பி நான் ஜெபிக்கவில்லை அப்பா, வெள்ளன் எழும்பி நான் பைபிள் படிக்கவில்லை ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே.
ஆமென்.
அந்த கண்ணீரை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.
ஆமென்.
அந்த கண்ணீரை விபச்சார ஸ்திரீ கர்த்தர் சமூகத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார்.
ஹalleluya.
என் சகோதரங்களே, என் சகோதரிகளே, இன்னைக்கு பேதுருவை பற்றி நான் துதி வேளையில சொன்னேன். பேதுரு ஒரு தடவை பாவம் செய்தார். ஆண்டவர் எனக்கு தெரியாது, ஆண்டவரை சபிச்சார், சத்தியம் பண்ணினார். எப்படி மனம் திரும்பினார்? மனம் கசந்து அழுது மனம் திரும்பினார்.
ஆமென்.
கண்ணீரோடு ஜெபிக்கிறவர்கள், கண்ணீரோடு கதறுகிறவர்கள், கண்ணீரோடு மன்றாடுகிறவர்கள் இந்த காலத்தில் கர்த்தர் அழைத்துக் கொண்டிருக்கிறார்.
Hallelujah. ஆமென். Hallelujah.
அந்த காலங்கள் நாங்கள் ரட்சிக்கப்பட்ட காலங்களில் ஜெபம் பண்ண தொடங்கினால் தேவதாசர்கள் அழுது கொண்டிருப்பார்கள். தேவதாசருடைய கண்களிலே கண்ணீர்கள் வந்து கொண்டிருக்கும். ஆனா, இந்த காலத்திலே பார்க்கும் பொழுது கண்ணீர் விட்டு அழுகிற விசுவாசிகளை கண்டுபிடிப்பது மிக குறைவு. ஆனா தேவன் எதிர்பார்க்கிறது கண்ணீரோடு ஜெபம் பண்ண.
ஆமென்.
உன் துன்பங்களுக்காக, உன் வேதனைகளுக்காக, உன் உபத்திரவங்களுக்காக அந்த கண்ணீர் காணிக்கையை எனக்கு தா என்று கர்த்தர் கேட்கிறார்.
ஹalleluya.
மரியாள் அந்த கண்ணீரை கொடுத்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஒரு வல்லமையான ஒரு சாட்சி கடந்த வாரத்தில் நான் கேட்டேன். அது என்னை மிக உற்சாகப்படுத்தினது. இந்த செய்திக்குள்ளே அதை நான் சொல்லலாம் இப்ப ஞாபகப்படுகிறேன். வாட்ச்மேன் நீ என்று சொல்லப்படுகிற ஒரு நல்ல ஒரு பெரிய ஊழியக்காரன் இருந்தார். கவனிங்க, என்ன பாருங்க, வாட்ச்மேன் நீ, அவற்றை பேர் வாட்ச்மேன் நீ. அவர் நல்ல ஒரு பிரசங்கி, நல்ல ஒரு சுவிசேஷகன். அற்புத அடையாளங்கள் அவருடைய ஊழியத்தில் நடந்தது பல வருஷங்களுக்கு முன்பதாக. அந்த காலத்திலே ஒரு ஆப்பிரிக்க நீக்ரோ படியன் ஒருவனை அவருக்கு கிடைத்தது, ஒரு அடிமை போல அவருக்கு கிடைத்தது. அவர் எதையும் செய்ய முடியும். அந்த படியனை கொஞ்சம் கொஞ்சமாய் அவர் சின்ன பிள்ளையிலிருந்து வளர்த்து கொண்டு வந்தார். அவனை வளர்த்தாலும் கூட அவனுக்கு அறிவு வளரவில்லை. அவன் வளர்ந்தான், அவனுக்கு அறிவு வளரவில்லை. ஆனால் இவர் ஆண்டவரை பற்றி சொல்லி சர்ச்சுக்கு கொண்டு போய் தன்னுடைய காரியங்களுக்கு உதவியாக இந்த வாட்ச்மேன் நீ இந்த நீக்ரோ வைத்திருந்தார். ஆனாலும் அவனுக்கு புத்தி வளரவில்லை. ஆகையினால் அவர் ஒரு காரியம் சொன்னார். தண்ணியை கொண்டு வந்து மேசையில வையன்னு சொன்னா பைபிளுக்குள்ள வச்சிருவானா, பைபிளை நினைச்சு விடுவான். அப்படி ஒரு புத்தி கட்டவனை இருந்தபடியால் கடைசி கட்டத்தில் வாட்ச்மேன் நீ என்ன செய்தார் என்று சொன்னால், நீ என்னோடு இருக்க சரி வராது, நீ எங்கேயாவது போயிருந்து கலைத்து விட்டுட்டார். கொஞ்சம் காசையும் கொடுத்து வாட்ச்மேன் நீ சொன்னார், நீ எங்காவது போய் வாழ்ந்து கொள்.
ஏன்னு சொன்னால் அவனுக்கு அறிவு வளராதபடியினாலே அவனை தொடர்ந்து அவர் தன்னால் வைத்திருக்க முடியவில்லை, அவனை அனுப்பிவிட்டார். இப்பொழுது இவருக்கு பிரச்சனை இல்லை. பல வருடங்கள் கடந்தது, இவருடைய ஊழியங்கள் எல்லாம் சந்தோஷமாய் போனது. ஒரு கட்டத்தில் வாட்ச்மேன் நீ என்ன செய்தார்? பயங்கர வியாதியிலே விழுந்து படுக்கையாக போய்விட்டார். 3 மாசங்கள் எழும்ப முடியவில்லை, 3 மாசங்கள் ஊழியம் செய்ய முடியவில்லை. இவர் படுக்கையாளியாக போய்விட்டார். பெரிய பெரிய வைத்தியர்கள் எல்லாம் அந்த வைத்தியம் பார்த்தார்கள். நல்ல வல்லமையான ஊழியக்காரங்கள், வரம் பெற்ற ஊழியக்காரங்கள் வந்து அவருக்காக ஜெபித்தார்கள். அவர் எழும்பவே இல்லை. 3 மாசங்கள் படுக்கையில் அவர் கிடந்தார். யாரு? வாட்ச்மேன் நீ. அவர் தன்னுடைய மரண நாளுக்கு நேராய் போய் கொண்டிருந்தார். ஒரு நாள் இந்த நீக்குற படியன், இந்த வாட்ச்மேன் நீ வளர்த்த அந்த நீக்குற படியன் அங்கே ரயில் ஸ்டேஷன்ல இருக்கும் பொழுது ஒருவன் கண்டுட்டு சொன்னானாம், உனக்கு தெரியுமா, உன்ற பாஸ்டர் உன்னை வளர்த்தவர் மரண படுக்கையில் இருக்கிறார், சாக போகிறார், உனக்கு தெரியுமான்னு சொன்னானாம். உடனே இவன் என்ன செய்தானாம், அதை அறிந்த உடனே அந்த வாட்ச்மேன் நீயுடைய இடத்துக்கு வந்தான். அந்த இடத்துக்கு வரும் பொழுதே இவர் அவனை பார்த்துட்டு, ஐயோ சாகர நேரத்தில் வாரான், என்ன துன்பத்தை தாரானோ தெரியான்னு மனசுக்குள்ள நினைச்சு கொண்டிருந்தாராம். அவன் வந்தானாம். வரும் பொழுது வாட்ச்மேன் நீ என்ன செய்தாராம், ஒரு நல்ல ஒரு மணிக்கூட்டையும் கொஞ்சம் காசையும் எடுத்து கொடுத்தாராம். செலவுக்கு வச்சிரு போயிடு என்று சொன்னாராம். அவன் அதை வேண்டினான். அதை வேண்டிட்டு அவர் படுத்திருக்கிற இந்த படுக்கைக்கு அருகிலே முழங்கால் படியிட்டான். முழங்கால் படிட்டு கையை உயர்த்தினானாம், கண்ணீர் விட்டானாம். கண்ணீர் விட்டுட்டு கேட்டானா, ஆண்டவரே நீர் என்னில கிருபையாய் இருப்பீர் என்றால், உம்முடைய பார்வையிலே எனக்கு இரக்கம் இருக்கும் என்றால், என்ற பாஸ்டரை எழுப்பும், என்ற பாஸ்டரை சுகப்படுத்தும். உம்முடைய பார்வையிலே எனக்கு இரக்கம் இருந்தால் என்ற பாஸ்டர் சுகமடையட்டும் என்று கண்ணீரோடு கதறினான். நடந்தது என்ன தெரியுமா? ஒரு 2 நிமிடத்துக்குள்ள தெய்வீக வல்லமை வாட்ச்மேன் நீ மேல வந்தது. 3 மாசங்களாய் படுக்கையில கிடந்தவர் எழும்பி தண்ணீர் குடிக்கத்தக்கதாய் கர்த்தர் அற்புத சுகத்தை, தெய்வீக விடுதலையை கர்த்தர் கொடுத்தார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அப்பொழுது வாட்ச்மேன் ஜெபம் பண்ணினாராம், ஆண்டவரே பெரிய பெரிய ஊழியக்காரங்க வந்தாங்க, எனக்கு நீர் சுகம் தரவில்லை. ஆண்டவரே மருத்துவர் வந்தால் சுகம் தரவில்லை, இந்த ஒரு அடிமை நீக்குறவ கொண்டா நீர் எனக்கு சுகம் தர வேண்டும் என்று சொல்லி கேட்ட பொழுது ஆண்டவர் சொன்னாராம், வாட்ச்மேன் நீ உன் கையில் 5 விரல் இருக்குது, எல்லா விரல்களும் பெருசல்ல, சில பெரிய விரல்களும் இருக்கிறது, சில சின்ன விரல்களும் இருக்கிறது. நீ என் பார்வையில பெரிய விரலா இருக்கலாம், இந்த நீக்ரோ சின்ன விரலா இருக்கலாம், அவனை கொண்டுதான் உன்னை நான் சுகப்படுத்தினேன்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
மற்றது ஆண்டவர் அவருக்கு சொன்னாரா, இதுவரைக்கும் ஜெபிச்சவங்க எல்லாம் தங்களோட வரங்களை வச்சு ஜெபிச்சாங்க, தங்களோட தாளந்துகளை வச்சு ஜெபிச்சாங்க.
Amen.
ஆனா இவன் எப்படி ஜெபிச்சான் தெரியுமா? என் பார்வையிலே எனக்கும் இடத்துல கிருபை இருக்கும் என்றால் என்ற பாஸ்டரை சுகப்படுத்தும் என்று கேட்டான். நான் சுகப்படுத்தாவிட்டால் என்ன அர்த்தம்? அவனில நான் கிருபை இல்லை என்று அவன் என்னட்ட வந்து அழுவான், நீர் என்னை நேசிக்கவில்லை என்று வந்து அழுவான். ஆகவே அவனை நான் நேசிக்கிறபடியால் அவன் கண்ணீருக்கு நான் பதிலை கொடுத்தேன். அல்லேலூயா. அந்த வாட்ச்மன் நீய விடுதலை ஆக்கின அந்த நீக்குறவ போல ஒரு நீக்குரோ பாலகனாய், ஒரு நீக்குரோ பாலகியாய் நீ எழும்பும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்வார், கர்த்தர் அதிசயங்களை செய்வார்.
Amen. Jesus. Hallelujah. Amen. Amen. Amen.
இந்த தேசத்தின் நிலைமைகளை கர்த்தர் மாற்றுவார்.
Hallelujah. Yes.
அல்லேலூயா.
Hallelujah.
வரம் பெற்றவன் தேவையில்லை, படித்தவன் தேவையில்லை, செல்வாக்குள்ளவன் தேவையில்லை, கண்ணீர் விட்டு கதறுகிறவன் தான் கர்த்தருக்கு தேவை.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
உண்மையோடு உள்ளமுடைந்து கண்ணீர் விடுகிற ஒவ்வொருவனையும் கர்த்தர் நேசிக்கிறார்.
Amen.
அல்லேலூயா சொல்லுங்க.
Hallelujah.
கையெத்தி சொல்ல மாட்டீங்களா? கையெத்தி சொல்ல மாட்டீங்களா?
Amen. Hallelujah.
அல்லேலூயா. என்னை அதிகமாக இந்த சாட்சி உற்சாகப்படுத்தியார்.
Hallelujah.
தேவன் வரங்களையோ தான் கொடுத்த தாளந்துகளையோ பார்க்கிறல்ல, நம்முடைய உள்ளத்தின் கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்க.
Yes.
கண்ணீரை விடக்கூடாது, அழுகையை நிறுத்தக்கூடாது.
Hallelujah.
பதில் பெறும் வரைக்கும் கதற வேண்டும்.
Hallelujah. Oh yes.
கண்ணீர்கள் கர்த்தருடைய துருத்திலே போகிறது.
Amen.